கடந்த ஒரு ஐந்து வருடங்களில் ரொம்ப வேகமாக ஓடின மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. சர்ருன்னு போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபது லாக்டவுன் போட்ட மாதிரி தான் இருந்தது. அதுக்குள்ளே பார்த்தோம்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நிற்கிறோம். நடுவில் எதுவுமே நடக்காத மாதிரி இருக்குது, ரொம்ப எம்டியாக இருக்குது, எதுவுமே ஆகலை. என்னடா அது, நம்ம ஒரு அஞ்சு வருஷத்தை வீணடிச்சிட்டோம், என்ன தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருக்குது. எனக்கும் அந்த குழப்பம் இருந்துச்சு. எப்படி ஒரு அஞ்சு வருஷம் சல்லுன்னு போகும், நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம் அந்த அஞ்சு வருஷம்? என்னென்னமோ நடந்திருக்கு, ஆட்சி மாற்றங்கள் நடந்திருக்கு, பொருளாதாரம் வந்து வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு, ஜிஎஸ்டி மாதிரியான விஷயங்கள் வந்திருக்கு, ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்திருக்கு. இவ்வளோ நடந்தாலும் நமக்கு ஒரு எம்டினஸ் இருந்துகிட்டே இருக்குது. நீங்களும் நானும் எதையுமே பண்ணலையோ, நீங்கள் எதுவுமே பண்ணலை, நானும் எதுவுமே பண்ணலை அப்படின்னு ஏதோ ஒன்று நமக்கு தோணிக்கிட்டே இருக்கு இல்லையா? அது என்ன, ஏன் அப்படி நமக்கு தோணுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான தேடல் தான் இந்த வீடியோ. நமஸ்கார் தோஸ்தோம். காலம் அப்படின்னா என்ன? What is time?
Bharatam.
நான் தான் காலம்.
நான் தான் காலம் பேசுகிறேன். காலம் அப்படிங்கிறது பிரபஞ்சத்தோட அவிழ்க்க முடியாத மிகப்பெரிய புதிர்களில் ஒன்று இந்த நேரம். நேரத்தை நம்மளால் பார்க்க முடியாது, கேட்க முடியாது, தொட முடியாது. முக்கியமாக நேரத்தை உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அது போய்கிட்டே தான் இருக்கும். நம்மளுடைய வயதுக்கும் காலத்தோட வேகத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள்லாம் கருதுறாங்க. எப்படின்னா, நமக்கு வயசு ஆக ஆக காலம் வந்து வேகமாக ஓட ஆரம்பிக்குமாமா. அதே மாதிரி வயசு குறைவாக இருக்கும்போது காலம் ரொம்ப மெதுவாக தான் நகரும் அப்படின்றாங்க. அது எப்படிங்க வயசுக்கும் காலத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, நமக்கு வயசு குறைவாக இருக்கும்போது நம்ம வந்து நிறைய புது விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டே வருவோம். புது மொழியை கற்றுக்குவோம், புது வார்த்தைகள் கற்றுக்குறோம், புது உணவுகளை தெரிஞ்சுக்கிறோம், புது புது இடங்களுக்கு போகிறோம், தினம் தினம் புது பாடங்களை வந்து நம்ம படிக்கிறோம், புது விளையாட்டுகளை விளையாடுறோம், புது நண்பர்கள் கிடைக்கிறாங்க. புதுசாக உலகத்தை தெரிஞ்சுக்கும் போது நிறைய புது விஷயங்கள் வந்து நமக்குள்ளே ஆட் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த புது விஷயம் ஒவ்வொன்றும் ஆட் ஆகுறதையும் மார்க்கர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மூளை வந்து காலத்தை மென்டல் மார்க்கர்ஸ் மூலமாக தான் அளவிடுது. இந்த மென்டல் மார்க்கர்ஸ் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு வாழ்க்கையில் அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஒரு ஃபுல்ஃபில்டாக ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப் வாழ்கிறதா நீங்கள் கருத ஆரம்பிக்கிறீங்க. ஒரு ஆண்டில் வந்து நமக்கு சிறு குழந்தையாக இருக்கும்போது இரநூறு முந்நூறு அப்படின்னு இருக்கும். ஒரு புது விஷயம் நடக்கும்போது, புது அனுபவம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மார்க்கர் வந்து நமக்கு உருவாகுது. அப்போ நமக்கு வந்து அந்த காலம் ரொம்ப நீண்டதாக இருக்குது. அதுவே வயசாக ஆக இந்த புது அனுபவங்கள், புது விஷயங்கள் கற்றுக்கிறது, புது நண்பர்கள் கிடைக்கிறது, புது மனிதர்களை மீட் பண்ணுறதுன்றது குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன்னா நம்ம வந்து ஒரு வாழ்க்கை சூழலுக்குள்ளே போயிடுறோம், நம்மளுடைய நோக்கங்கள் மாறுது. நம்ம வந்து தினமும் ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறோம், அங்கேயே ரொட்டீனுக்கு பழக ஆரம்பிக்கிறோம். ரொட்டீனான விஷயங்களுக்குள்ளே சிக்க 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 உங்களுடைய அந்த காலம் வந்து ரொம்ப வேகம் எடுக்க ஆரம்பிக்குது. ஒரு ஆண்டு முழுக்க இல்லை ஒரு ரெண்டு ஆண்டு பத்தாண்டுல எதுவுமே செய்யாத மாதிரியான ஒரு எம்டினஸ் வந்து நம்ம மனசுக்குள்ளே உருவாகுது. இந்த விஷயந்தான் கோவிடுக்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கு. என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபது கோவிட், கோவிட் காலத்தில் வந்து நம்ம எல்லாருமே ஒரு பெரிய மாற்றத்துக்கு உள்ளாகிறோம். என்னென்னா, வீடுகளுக்குள்ளே வந்து முடங்கிடுறோம், வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறோம். டைம் பாஸ் பண்ணுறதுக்காக ரொம்ப மெனக்கட ஆரம்பிக்கிறோம். அதுக்காக நம்ம ஸ்க்ரீன்ஸ்குள்ளே வந்து சிக்கிறோம். உங்கள் வேலை எல்லாமே லேப்டாப் ஸ்க்ரீனில் இருக்கும், உங்கள் பொழுதுபோக்கெல்லாம் டிவி ஸ்க்ரீனில் இருக்கும், உங்கள் கம்யூனிகேஷன்லாம் ஃபோன் ஸ்க்ரீனில் இருக்கும்னு எல்லாமே ஸ்க்ரீன்களுக்குள்ளே வந்து நமக்கு சிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம நமக்கே தெரியாமல் நம்மளுடைய ஸ்க்ரீன் டைமை வந்து அதிகமாக்கியிருக்கோம். இன்றைக்கி வந்து ஆவரேஜாக ஒவ்வொரு மனுஷனும் குறைஞ்சது ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் மினிமம் நம்ம வந்து ஸ்க்ரீனுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறோம். நீங்கள் வேணால் உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீன் டைமர் மாதிரியான ஆப்பில் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வாட்ச் டைம் அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக குறைஞ்சது ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் இருக்கும். நம்ம அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பெரும்பான்மையான நம்முடைய அன்றாட வேலைகள் எல்லாத்துக்குமே ஆன்லைனை சார்ந்து இயங்க ஆரம்பிச்சிருக்கோம். ஃபுட் வேணுமா ஸ்விக்கி பண்ணுவோம், ஏதாவது ஒன்று ஆர்டர் பண்ணோமா உடனே அமேசானில் ஆர்டர் பண்ணுவோம், இல்லை ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணுவோம்னு நம்மளுடைய ஏதாவது கற்றுக்கணுன்னா கூட ஆன்லைன் கோர்ஸ் இருக்கான்னு தான் பார்க்குறோம். நம்ம எதையுமே நேரடியாக போய் ஒரு இடத்துல பேரம் பேசி வாங்குறதோ இல்லை ஒரு இடத்துல வந்து திட்டு வாங்கி ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதோ அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப குறைஞ்சி போய் எல்லாமே ஆன்லைனில் ஸ்க்ரீன் வழியாகவே நடக்கிற ஒரு ஒன்றா மாறிக்கிட்டே போகுது. இது என்ன ஆகுதுன்னா, நமக்கு இந்த புது அனுபவங்களை புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல வாய்ப்புகளை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அதாவது கடந்த ஐந்து ஆண்டுகளில் நம்மளுடைய இந்த மென்டல் மார்க்கர்ஸோட எண்ணிக்கை வந்து இந்த ஆன்லைன் பழக்கங்களால் குறைஞ்சிக்கிட்டே வருது ஒரு பக்கம். இன்னொன்று, நம்ம நிறைய கன்சியூம் பண்ணுறோம். நம்ம வந்து இந்த ஐந்து ஆண்டுகளில் இது வரைக்கும் லைஃப்பில் பார்த்த படங்களோட எண்ணிக்கையை விட, வெப் சீரிஸோட எண்ணிக்கையை விட அதிகமாக இந்த ஐந்து ஆண்டுகளில் நம்ம பார்த்துருப்போம். ஏன் அப்படின்னா நம்ம நிறைய கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனால் எதையுமே உருப்படியாக கன்சியூம் பண்ணிக்கிறது இல்லை. எல்லாமே இந்த திரை வழியாக நடக்கிறதுனால நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, நம்ம நிறையா கற்றுக்குறோம், நான் நிறைய ஒரு நான் வந்து ஆன்லைனில் அந்த கோர்ஸ் பண்ணேன், நான் ஆன்லைனில் இதை பண்ணேன், நான் ஒரு முழுசாக கேம் ஆஃப் த்ரோன்ஸை பார்த்துட்டேன், நான் அதை பார்த்துட்டேன் இதை பார்த்துட்டேன்னு நம்ம எல்லாமே பண்ணிட்டு தான் நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் நம்ம பார்த்த வெப் சீரிஸ் நமக்கு மறந்து போயிடுது. என்னென்னா, நம்ம வயசுக்கு நமக்கு முந்தின தலைமுறைக்கு கிடைச்ச அந்த மென்டல் மார்க்கர்ஸ் கூட நமக்கு இப்போ வந்து கிடைக்கிறது இல்லை. இப்போ இதிலிருந்து நாம் நம்மளை கா தற்காத்துக்கிறது இல்லை நம்மளை காத்துட்டு வாழ்க்கையை முழுமையாக வாழ்கிறது அப்படிங்கிறது எப்படின்னு யோசித்தோம்னா அதுக்கு வந்து மூணு வழிகள் இருக்குது. முக்கியமான ஒரு வழி என்னென்னா, வருஷத்தில் நிறைய புது விஷயங்களை வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து வயசு ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே அப்படின்னா நீங்கள் நிறைய புது விஷயங்களை கற்றுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே தான் நம்மளுடைய மென்டல் மார்க்கர்ஸ் வந்து ரொம்ப அதிகமான அளவில் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து புதுசு புதுசான விஷயங்களை கற்றுக்குவீங்க. டீனேஜ், அந்த டீனேஜ்லேருந்து ஒரு யங்ஸ்டராக மாறுற அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவோம். புது ஃப்ரெண்ட்ஸை வந்து நம்ம பெறுவோம், புது ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலத்துக்கு நம்ம திரும்பி போகணுன்னா நிறைய புது விஷயங்களை நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது ரெண்டாவது, ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எப்போவுமே ரொம்ப முக்கியமானது. எதுவாக இருந்தாலும் ரியல் எக்ஸ்பீரியன்ஸுக்கு மெனக்கெடுங்க. கடைசி கடைசி பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது, லெஸ் ஸ்க்ரீன் டைம். நம்ம வந்து நிறைய ஸ்க்ரீனுக்கு வந்து அதிகமான டைம் வந்து ஒரு நாளில் ஸ்பெண்ட் பண்ணுறோம். இப்போ கணக்கு வச்சுக்குவோம், நம்ம ஸ்க்ரீன் டைம் ஒரு நாளில் ஃபைவ் ஹவர்ஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா முந்நூற்றறுபத்தஞ்சு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு மணி நேரம். நாலு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமான இந்த காலகட்டத்தில் நாலு வருஷத்தில் நம்மளுடைய மொத்த ஸ்க்ரீன் டைம் வந்து ஏழாயிரத்தி முந்நூறு. இந்த ஏழாயிரத்தி முந்நூறுன்றது கிட்டத்தட்ட முந்நூற்றி எட்டு நாள். அதாவது நாலு வருஷத்தில் ஆயிரத்தி நானூற்றி அறுபது நாள் இருக்குது. அந்த ஆயிரத்தி நானூற்றி அறுபது நாளில் முந்நூற்றி எட்டு நாளை வந்து நம்ம வெறும் ஸ்க்ரீன், மொபைல் ஸ்க்ரீன் பார்க்குறதுக்கு மட்டும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். இது போக லேப்டாப் ஸ்க்ரீன், டிவி ஸ்க்ரீன்லாம் நமக்கு வந்து கணக்கே இல்லை. அதையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நம்பர் இன்னும் ஜாஸ்தியாகும். அதனால தான் நமக்கு வந்து ரொம்ப ஒரு எம்டினஸ் வருது. நம்ம அதிகமாக இந்த டைம் வந்து யாரோடையும் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது. நம்ம வந்து எதையுமே சாதிக்கலை, எதையுமே புதுசாக கற்றுக்கலன்ற ஃபீல் வருது. மென்டல் மார்க்கர்ஸ் வந்து உருவாகலை அப்படிங்கிறதெல்லாம் இதனால தான் வருது. இதை நம்ம சரி பண்ணணும்னா ஸ்க்ரீன் டைமை குறைச்சி தான் ஆகணும். அப்போது உங்களுக்கு வந்து இந்த மென்டல் மார்க்கர்ஸ் அதிகமாகும், இன்னும் பெட்டராக நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிற அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.